ரத்தசோகை, பாண்டு இந்த பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கான வழிமுறையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரத்த சோகைனா ஓகே, அது உடம்பு ஃபுல்லாக சோர்வாக இருக்கும். பாண்டுனா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். பாண்டுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இந்த ரத்த சோகை ஏற்பட்டு உடம்பு வந்து வெள் இழுத்து போயிடும். அப்படியே என்ன பார்த்தா அந்த பையன் நல்லா இருந்தாப்புல இப்போ வெளுத்து போயிட்டாப்புல, அப்படியே உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது போல அப்படின்னு சொல்லுவீங்க பாருங்க. இது தாங்க அந்த பாண்டு. உடம்பு வெளுத்து போனால் பெரும்பாலும் மஞ்சக்காமலை கூட ஏற்படும். அது வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. மஞ்சக்காமலை இல்லை, வெறும் ரத்த சோகை தான் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு தீர்வு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள், இதுதான் மஞ்சள் கரிசாலாங்கண்ணி. உங்களுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பறித்து நல்லா வெயிலில் காய வைங்க. எவ்வளவு காய வைக்கணும்னா இதை இடித்து பொடி பண்ணி ஒரு துணியில் வச்சு சலிச்சு அந்த சலிச்ச மருந்து வந்து நூறு கிராம் கிடைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பறித்து காய வைக்கணும். நான் இதை கடையில் வாங்கிக்கலாமே மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நானே நிறைய மருந்துகளை கடையில் வாங்கிக்கிற சொல்லியிருக்கேன். மற்ற மருந்துகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தேடி போய் கண்டிப்பாக ஒரு கிலோ பறிச்சுக்கு வந்து வந்துடுங்க. அதை வெயிலில் காய வச்சு இடித்து பொடி பண்ணிக்கிறீங்க. இந்த மருந்தை பொறுத்தவரை இது வந்து சாதாரண மருந்து இல்லைங்க, காயக்கல்ப மருந்துன்னு இதுக்கு பேர். அப்படியே உடம்ப பொன்னிறமாக மாற்றக்கூடியது, மினுமினுப்பு கிடைக்கும் இந்த மருந்தை சாப்பிட்டா. சரி, இதை எப்படி சாப்பிட்றதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை என்ன பண்ணணும்னு நான் சொன்ன மாதிரி காய வச்சு இடித்து பொடி பண்ணி நூறு கிராம் எடுத்துக்கணும். அதோட ஒரு இருபது கிராம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோங்க. இது எதுக்கு மிளகுத்தூள்னா, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பொறுத்தவரை தனியாகவே சாப்பிடலாம். இருந்தாலும் மிளகுத்தூள் எதுக்குன்னா இதோட அதிகப்படியான வீரியத்தை அது குறைக்கும். அதனால் ஒரு இருபது கிராம் சேர்த்துக்கிறது நல்லது. அப்படி ரெண்டையும் ஒன்றா கலந்து டெய்லி காலை மாலை ரெண்டு வேளையும் கொஞ்சோண்டு தேன் அல்லது பாலில் கலந்து, கொஞ்சோண்டு பால் போதும், அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கிறங்க. கலந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூற்றி ஆறு வேளைக்கு குடிச்சிக்கிட்டு வாங்க. பத்து நாள் இதை நீங்கள் சாப்பிடும் போதே உங்களோட ரத்த சோகையானது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. வெளியில் போகிறது, யார்ட்டையும் பேசுறது, ஒரு வேலையை பார்க்குறதுன்னு உங்களுக்கு சுறுசுறுப்பு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட அரை மண்டலம் தாண்டும் போது உங்களுக்கு நல்லாவே சுறுசுறுப்பு கிடைச்சிடும். உங்களோட ரத்தம் வந்து நல்லா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உடம்புல ரத்தம் சுத்தமான ரத்தமாக ஊற ஆரம்பிக்கும். அந்த ரத்தம் வந்து உடம்பு எங்கும் சீராக போய் வரும். அதனால வெளுத்து போன உங்களோட தோல் வந்து நல்லா உங்கள் பழைய கலருக்கு வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து அந்த மேல் தோலானது லைட்டாக உரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் எப்போனா நாற்பது நாளை கடந்ததுக்கப்புறம் மேல் தோலானது ஒரு தோல் பிரச்சனை வந்து, அதாவது என்னென்னா அதிகப்படியான அந்த அம்மை நோய் வந்தால் தோல் உரியும். அந்த மாதிரி தோல் வந்து மேல் தோலானது உரியும். ஆனால் நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டுக்காங்க. நாற்பத்தெட்டு நாளை கடந்து நீங்கள் அதை முடிக்கும் போது அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் அந்த உறிஞ்ச தோல்லாம் மினுமினுப்பாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த உடம்பு வந்து தோல் உறிஞ்சு மினுமினுப்பாகி பல பலனு, அதாவது தங்க செந்தூரம் எடுத்துக்கிறதுக்கு நிகரான மருந்து தான் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அந்த அளவுக்கு இது பவரை கொடுக்கக்கூடியது. அப்படிங்கும்போது இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. ரத்த சோகை, பாண்டு இந்த பிரச்சனைகளை இது சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கு புத்துணர்ச்சியையும் உடல் அழகையும் அதிகரிக்கக்கூடியது இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி.